ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் விரஜயுவதி கிரைவம் பிராப்தியலாபான் முனீந்திரே விலபதி கதமேவம் கித்யதே தேகபாதே பவதி தவ யதிஷ்டம் கிருஷ்ணபுரியாம் ஸ்திதம் மாம் பஜ சுகமிதி வாச்சா சாந்திமாங் சாஸ்தினஸ்தது. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில ஒன்பதாம் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழி மாலை நன்னின்னு தொடங்கக்கூடிய பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த பத்து பாசுரங்களிலும் நம் ஒத்தொத்தருக்கும் முக்தி அளிப்பதற்காக திருக்கண்ணபுரத்தில் சௌரிராஜ பெருமாள் காத்திருக்கிறார் என்பதை நம்மாழ்வார் உணர்த்தி வருகிறார். அதற்கு ஒவ்வொரு பாட்டுல ஒரு ஒரு காரணமும் சொல்கிறார். இப்போ ஒன்பதாம் பாட்டுல என்ன காரணம் சொல்றார்னா, பெருமாள் தான் நமக்கெல்லாம் ஆதி காரணம், நமக்கெல்லாம் மூல காரணமாக, விதையாக, பெற்றோராக, தாய் தந்தையாக இருப்பவன் பகவான். அப்போ ஒரு குழந்தை தப்பான வழியில போனாலும் கூட பெற்றோர்கள் என்ன செய்வார்களா, அந்த குழந்தை என்னைக்காவது திரும்பி நம்ம கிட்ட வரமாட்டானா, என்னைக்காவது திரும்பி வரமாட்டானா, அந்த பிள்ளைக்காக பெற்றோர்கள் காத்திருப்பார்கள் அல்லவா. நமக்கெல்லாம் ஆதியாக இருப்பவன் பகவான் என்பதால் திருக்கண்ணபுரத்தில் கண்ணபுர நாயகி தாயார் என்ற தாயோடு தந்தையாகிய சௌரிராஜ பெருமாள் நமக்காக காத்திருக்கிறார்னு தெரிவிக்கிறார். அதுதான் ஒன்பதாவது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். காட்சி திருக்குருகூர் தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளியாழ்வார் புளியமரத்தடி, நம்மாழ்வார் மானசீகமாக அங்கிருந்து புறப்படுகிறார். காவிரிக்கரை திருக்கண்ணபுரம், கண்ணபுர நாயகி தாயாரின் கேள்வன், நீணிலாமுற்றத்து நாயகன் சௌரிராஜ பெருமாள் கண்ணபுரத்து கருமணி அந்த எம்பெருமானை வந்து வழிபடுகிறார். அந்த பெருமாள் நமக்காக காத்திருக்கிறான் என்பதை உணர்ந்தார். அதனால நமக்கும் உபதேசிக்கிறார். வாங்கோ, பிறவி பிணிய போக்குவார், பாபங்களை போக்குவார், பெருமாளை வழிபடுங்கோன்னார். நாம நம்மாழ்வார்த்த கேட்டோம், பாபங்களை எப்படி போக்குவார்னு கேட்டோம். அதற்கு ஆழ்வார் பதில் சொல்கிறார். ஒன்பதாவது பாசுரம். பாதம் நாளும் பணிய தணியும் பிணி ஏதம் சாரா எனக்கேல் இனி என் குறை வேதநாவர் விரும்பும் திருக்கண்ணபுரத்து ஆதியானை அடைந்தார்க்கு அல்லல் இல்லையே. பாதம் நாளும் பணிய தணியும் பிணி ஏதம் சாரா எனக்கேல் இனி என் குறை வேதநாவர் விரும்பும் திருக்கண்ணபுரத்து ஆதியானை அடைந்தார்க்கு அல்லல் இல்லையே. இப்போ நம்மாழ்வார் நமக்கு உபதேசிக்கிறார், நம் பாபங்களை பெருமாள் எப்படி போக்குவார் அப்படின்னு கேட்டோம் இல்லையா? அதற்கான பதில் பாதம். பாதம்னா திருவடிகள். திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளுடைய திருவடிகளை, பாதங்களை, பாதம் நாளும் தினந்தோறும் பணிய, பணிய என்றால் வணங்கன்னு அர்த்தம். பணிந்து நாம் வணங்க வணங்க, அப்போ பாதம் நாளும் பணிய, பெருமாள் திருவடிகளை தினந்தோறும் நாம் பணிந்து வணங்க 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 என்னாகும்னா தனியும். தனியும்னா இந்த இடத்துல அழியும்னு அர்த்தம், அழிந்து போகும், நீங்கி போகும். எதுனா பிணி. இந்த இடத்துல பிணினா வியாதின்னு அர்த்தம் இல்ல, நாம் இதுவரை செய்த பாபங்கள், அதற்கு பூர்வாகம்னு பேரு. இதுவரை வாழ்க்கையில இந்த மொமெண்ட் நாம இந்த பாட்டு கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா, இதுவரைக்கும் செய்த மொத்த பாபங்களின் கூட்டத்துக்கு தான் இந்த இடத்துல பிணி என்ற வார்த்தையாலே குறிப்பிடுகிறார் நம்மாழ்வார். அப்போ பாதம் நாளும் பணிய பெருமாள் திருவடிகளை தினந்தோறும் வணங்கி வந்தால் தனியும் மொத்தமா அழிந்து விடும். எதுனா பிணி, இதுவரை செய்த மொத்த பாபங்களும் நீங்கிடுமா. இது அப்படியே சாந்தோக்கிய உபனிஷத்துல வைஸ்வானர வித்யையில் சொல்லப்பட்ட விஷயம். திருவாய்மொழி அப்படியே சாந்தோக்கிய உபனிஷத்தின் தமிழாக்கம். அங்க சாந்தோக்கிய உபனிஷத் சொல்றது, தத்யதா இஷீக தூலம் அக்னௌ புரோதம் பிரதூயேத ஏவம் ஹாஸ்ய சர்வே பாப்மானஹா பிரதூயந்தே. எப்படி நாம மரத்தூள்களை அக்னியிலே போட்டால் அந்த அக்னியானது மரத்தூளை மொத்தமாக எரித்து சுவடு தெரியாமல் சாம்பலாக்கிடுறது இல்லையா, அது போலத்தான் இதுவரை என்னென்ன பாபங்கள் செய்தோமோ பாதம் நாளும் பணிய திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் திருவடிகளை பணிந்தால் அந்த திருவடிகள் அக்னியை போல இருந்து தனியும் பிணி இதுவரை செய்த மொத்த பாபங்களையும் எரித்து சாம்பலாக்கி விடும், தீயினில் தூசாகும்னு ஆண்டாளும் அதைத்தான் பாடினா. சரி, சரணாகதி பண்ணிட்டோம், பண்ணதுக்கு அப்புறம் தெரியாம ஏதாவது பாபங்கள் பண்ணாலோ அல்லது தெரிஞ்சே பாபம் பண்ணாலும் சரி, அது தவறுன்னு உணர்ந்து பெருமாள் திருவடியில விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் திருந்தி வாழறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ பின்னாடி பண்ண பாபங்கள்லாம் என்ன ஆகும்? அதுக்காக பிறவி எடுக்கணுமானா வேண்டாம் வேண்டாம். ஏதம் சாரான்ட்டார். ஏதம் அப்படின்னா எதிர்காலத்தில் செய்கின்ற பாபங்கள், அதுக்காக தெரிஞ்சே பாபம் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் தண்டனை கொடுத்துட்டு தான் மோட்சம் கொடுப்பார். தெரியாமல் பாபம் பண்ணாலோ அல்லது தெரிஞ்சே பாபம் பண்ணாலும் இது தப்புன்னு உணர்ந்து அதுக்கப்புறம் திருந்தி பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்டாலோ ஏதம், அந்த ஃபியூச்சர்ல செய்த பாபங்கள் புகு தருவான் நின்றனவும்னு ஆண்டாள் சொன்னா பாருங்க, அதுதான் ஃபியூச்சர்ல எதிர்காலத்தில் செய்ய உள்ள பாபங்கள். அதுவும் சாரா அப்படின்னா நம்ம மீது சாராமல் பார்த்து கொள்வாராம். இந்த வித்தியாசம் பாருங்க, தனியும் பிணி, முன் செய்த பாபங்களை எரிச்சே சாம்பலாக்கிட்டார். பின்னாடி செய்த பாபங்களை என்ன பண்றார்? சாரானா நம்மை தொடாமல் நம் மீது ஒட்டாமல் பார்த்து கொள்வாராம். இந்த தாமரை இலை தண்ணீர்னு சொல்லுவோம் இல்லையா, சாந்தோக்கிய உபனிஷத் அதே உதாரணம் சொல்றது. தத்யதா புஷ்கர பலாச ஆப்போன ஸ்லிஷ்யந்த ஏவமேவம் விதி பாபம் கர்மன ஸ்லிஷ்யந்தே. எப்படி தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாதோ அது போலத்தான் எதிர்காலத்துல இவன் ஒருவேளை பாபம் பண்ணாலும் சாரா, அது இவன் மீது ஒட்டாதபடி, இவன் தான் பண்ணியிருப்பான், ஆனா நம்ம குழந்தை தானே தெரியாம தானே பண்ணான், அது இவன் மீது சாராதபடி பகவான் பார்த்து கொள்கிறான். அப்போ முன் செய்த வினைகளை எரித்து சாம்பலாக்கிடுறார் தீயிலிட்ட தூசு போல. அதுக்கப்புறம் எதிர்காலத்தில் செய்ய உள்ள பாபங்களாகிய ஏதம் என்பது தாமரை இலை தண்ணீர் போல ஒட்டாமல் பார்த்து கொள்கிறார். இப்படி அவர் பார்த்துக்கிறார்னா நம்மாழ்வார் சொல்றார், எனக்கேல் இனி என் குறை, எனக்கு ஏல், ஏல்ங்கிறது இங்க வியப்பை குறிக்கிறது. எனக்கு இப்படிப்பட்ட பகவான் திருவடிகளை பணிந்த எனக்கு இனி என் குறைங்கிறார். இனிமே என்ன குறை? பகவான் திருவடிகள்ல தலை சாய்த்த பின் இதுவரை செய்த பாபங்கள் எரிஞ்சு போச்சு, இனிமே பாபங்கள் செய்தாலும் ஒட்டப்போவதில்லை. அப்ப இனி என் குறை, இனி வாழ்க்கையிலே நமக்கு என்ன குறை? நேரா இந்த பிறவி பூர்த்தியாச்சுன்னா அவன் திருவடிகள் வைகுண்டத்தை தானே நாம் அடைய போகிறோம். அதற்காகத்தான் நாம என்னைக்கு வைகுண்டம் வரப்போறோம்னு காத்திருந்துதான் திருக்கண்ணபுரத்தில் பகவான் வசிக்கிறான். வேதனாவர் விரும்பும் திருக்கண்ணபுரத்து ஆதியானை. திருக்கண்ணபுரம் எப்படிப்பட்ட க்ஷேத்திரம்னா வேத நாவர். வேத நாவர்னா நாவால் வேதம் சொல்லக்கூடியவர் அப்படின்னு தான் பொதுவா அர்த்தம் சொல்லுவோம். ஆனா நம்பிள்ளை ஈட்டுல அப்படி அர்த்தம் பண்ணல. வேத நாவர்னா வேதார்த்த வித்துக்கள்ங்கிறார், வேதத்தின் அர்த்தம் புரிந்தவர்னார். பாட்டு அப்படியா இருக்கு? வேத நாவர், நாவாலே வேதம் சொல்பவர்னு தான் அர்த்தம். நாக்கில் வேதத்தை கொண்டவர் வேத நாவர். ஆனா அர்த்தம் வேதத்தின் அர்த்தம் புரிந்தவர்னு அர்த்தம் சொல்றார். அது எப்படின்னா, வேதத்தின் பொருள் இருக்கே, புத்தகத்தை படித்து நம்மளால தெரிஞ்சுக்கவே முடியாதாம். அப்ப வேதத்தின் பொருளை எப்படித்தான் தெரிஞ்சுக்கிறதுன்னா, நாவாலே ஆச்சாரியன் சொல்ல சொல்ல நாமும் மறுபடி மறுபடி ஸ்ரத்தையோடு வேதத்தை ஓதிக்கொண்டே வந்தால், வேத நாவராக ஸ்ரத்தையோடு வேதத்தை சொல்லிட்டு வந்தா அந்த வேதமே ஒரு நாள் கருணையோடு என் அர்த்தம் இதுதான்னு நம்ம மனசுக்கு புரிய வைக்குமா. வேத நாவர் அப்படி அந்த வேதத்தை நாவிலே கொண்டு ஸ்ரத்தையோடு சொல்லி அந்த வேதத்தின் அருளாலேயே வேதத்தை புரிந்து கொண்டவர்கள்னு அர்த்தம். அதான் வேத நாவர், வேத அர்த்தம் புரிந்து கொண்டவர்கள் விரும்பும், அவ விரும்பி வசிக்கக்கூடிய இடம் எதுன்னா திருக்கண்ணபுரம். ஏன்னா அந்த வேதத்திலே கொண்டாடப்பட்ட பெருமாள் சௌரிராஜனாக எழுந்தருளி இருக்கார் இல்லையா, அதனால வேத நாவர், வேதத்தின் அர்த்தம் புரிந்தவர்கள் எல்லாம் விரும்பும், விரும்பி வழிபடக்கூடிய திருக்கண்ணபுரத்து, திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கும் ஆதியானைனர். ஆதியான் அப்படின்னா இந்த உலகத்துக்கெல்லாம் ஆதி காரண பொருள்னு அர்த்தம். ஆண்டாள் திருப்பாவேல ஊழி முதல்வன்னு சொன்னா இல்லையா, அப்ப உலகத்துக்கெல்லாம் ஆதி காரணமாக இருப்பவன். அதனாலதான் நமக்காக காத்திருக்கார். நமக்கு தாய் தந்தை ஆதி எல்லாமே அவர் தானே, அவரிடம் இருந்து வந்தவர்கள் தானே நாமோ. அதனாலதான் எந்த நிலையிலும் நம்மை கைவிடக்கூடாது, மோட்சத்துக்கு அழிச்சுன்னு போகணும்னு திருக்கண்ணபுரத்தில் ஆதியானாகிய அந்த பகவான் காத்திருக்கிறான். அப்போ வேத நாவர், வேதத்தை நாவிலே ஓதி அதன் மூலம் வேத அர்த்தங்களை புரிந்து கொண்டவர்களாகிய மகான்கள் விரும்பும், விரும்பி வசிக்கக்கூடிய இடமாகிய திருக்கண்ணபுரத்து, திருக்கண்ணபுரம் என்னும் கஷேத்திரத்திலே எழுந்தருளியிருக்கும் ஆதியானை, உலகத்துக்கெல்லாம் ஆதிகாரணமாக இருக்கக்கூடிய பகவான். அர்த்தமாயிடுத்தா? ஆனால் நம்பிள்ளை ஈட்டுல இதுக்கு இன்னொரு அர்த்தம் காட்டுறார். என்னன்னா, இந்த வேதநாவர்ங்கிறது யாருன்னா திருமங்கை ஆழ்வாரை குறிக்கிறது. ஏன்னா நம்மாழ்வார் எதிர்காலமும் அறிந்தவர் இல்லையா, அதனால பின்னாடி திருமங்கை ஆழ்வார்னு ஒருத்தர் வரப்போறாருன்னு அவருக்கு தெரியும். வேதம் என்பது இங்கே நம்மாழ்வார் பாடும் திருவாய்மொழியை குறிக்கிறது. வேதநாவர்னா நம்மாழ்வார் திருவடிகள்ல பக்தியோடு நம்மாழ்வார் திருவாய்மொழியை மீண்டும் மீண்டும் தம் நாவால் சொல்லிக் கொண்டிருந்தவர் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். அப்போ வேத நாவர் என்பது திருவாய்மொழியை ஓதி திருவாய்மொழியின் அர்த்தம் தெரிந்த திருமங்கை ஆழ்வாரை குறிக்கிறது.
விரும்பும்னா திருமங்கை ஆழ்வார் விரும்பக்கூடிய க்ஷேத்திரம் திருக்கண்ணபுரம். ஏன் விரும்பும் க்ஷேத்திரம்னா திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் தான் திருமங்கை ஆழ்வாருக்கு எட்டெழுத்து மந்திரத்தின் பொருளை உணர்த்தினார். வேதத்துக்கெல்லாம் சாரமாக இருப்பது எட்டெழுத்து மந்திரம். அதன் பொருளை அறிந்து கொண்டதாலே வேதநாவர் வேதத்தின் அர்த்தமாகிய எட்டெழுத்து மந்திரத்தின் பொருளை புரிஞ்சுட்டார் திருமங்கை ஆழ்வார். விரும்பும் அவர் தன்னுடைய ஆச்சாரியன்னு விரும்பி நூறு பாசுரம் பாடிய க்ஷேத்திரம் திருக்கண்ணபுரம். அந்த திருக்கண்ணபுரத்து ஆதியானை திருமங்கை ஆழ்வார் விரும்பக்கூடிய ஆதியான பெருமாள். ஏன்னா திருமங்கை ஆழ்வாருக்கு ஆதி என்பது நம்மை உருவாக்கியவர்னு சொல்றோம் இல்லையா, திருமங்கை ஆழ்வாரை உருவாக்கினவரே பெருமாள் தான். ஏன்னா நரையூர் நம்பியாக இருந்து பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வச்சு வயலாளி மணவாளனாக வந்து எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசம் பண்ணி திருக்கண்ணபுரம் சௌரிராஜனாக இருந்து எட்டெழுத்து மந்திரத்தின் அர்த்தத்தையும் சொல்லிக் கொடுத்தாரே. வேதனாவர் விரும்பும் திருக்கண்ணபுரத்து ஆதியானை, அப்படிப்பட்ட ஆதியான பெருமாளை அடைந்தார்க்கு அல்லல் இல்லையே. அடைந்தார்னா அவன் திருவடிகள்ல சரணாகதி அடைந்தவர்கள், சரணாகதி செய்தவர்கள்னு அர்த்தம். அடைந்தார்க்கு அவனை நாம் சரணடைந்து விட்டால், அவர் திருவடியில போய் நாம சேர்ந்து விட்டால் அல்லல் இல்லையே. அல்லல்னா துன்பம்னு அர்த்தம் சொல்றோம் இல்லையா, ஒரே அல்லல் பட்டுட்டே இருக்கோங்கிறோம். அல்லல் இல்லையே. ஆதியானை அடைந்தார்க்கு, அந்த ஆதியாகிய திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளை யார் போய் அடைந்து விட்டார்களோ, யார் அவன் திருவடிகளிலே தங்கள் தலையை வைத்து விட்டார்களோ அவர்களுக்கு அடைந்தார்க்கு அல்லல் இல்லையே. அதுக்கப்புறம் துன்பமே கிடையாது. ஏன்னா ஒரு குழந்தைக்கு எங்க போனாலும் துன்பம் வரும். தாய் மடியில போய் படுத்துட்டா துயரம் தெரியாதான். புதுக்கவிஞர் எழுதினார், தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை, தாயின் வடிவில் தெய்வத்தை கண்டால் வேறொரு தெய்வம் இல்லைன்னார். அப்ப அந்த அம்மா மடியில போய் படுத்துக் கொள்வது போல ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் தாய்மடி எதுன்னா திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளுடைய திருவடிதான் நம் தாய்மடி. அதை அடைந்தார்க்கு அல்லல் இல்லையே. அதுல போய் நம்ம தலையை வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் துன்பம் வராது, கஷ்டம் வராது, எந்த கவலையும் நம்மை நெருங்காது என்று தெரிவிப்பதுதான் ஒன்பதாவது பாசுரம். பாதம் நாளும் பணிய தணியும் பிணி ஏதம் சாரா எனக்கேல் இனி என் குறை வேதனாவர் விரும்பும் திருக்கண்ணபுரத்து ஆதியானை அடைந்தார்க்கு அல்லல் இல்லையே. பெருமாள் திருவடிகளை தினந்தோறும் பணிய பணிய இதுவரை செய்த பாபங்கள்லாம் எரிஞ்சு போகும். இனிமே தெரியாம பாபம் செய்தாலும் அது தாமரை இலை தண்ணீர் போல நம் மீது ஒட்டாது. இனி நமக்கு என்ன குறை? அவன் திருவடிதான் கிடைச்சு கொடுத்தே, என்ன குறை? வேதநாவர் வேதார்த்தம் தெரிந்தவர்கள் எல்லாம் திருமங்கையாழ்வாரை போன்றோரெல்லாம் விரும்பக்கூடிய திருக்கண்ணபுரம் கஷேத்திரம். அங்கே எல்லோருக்கும் ஆதியாக பகவான் எழுந்தருளியிருக்கிறான். அவனை போய் அடைந்து விட்டால் தாய்மடியில் இருப்பது போல் ஆனந்தமாக இருக்கலாம். எந்த அல்லலும் எந்த துன்பமும் இல்லை என்பது பாட்டின் கருத்து. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். பாதே வியாதி பிரசமமயதே பிரத்யகம் சேவியமானே நாவத்யம் மாம் ஸ்ரயதி ததிதோ நியூனதா காம ஜிஹ்வா ஜாக்ரத் நிகம விபுதா தர்யசத் கிருஷ்ணபுர்யாம் துக்கம் நைவாஸ்தி அகில ஜகதாம் காரணம் சங்ஸ்ரிதானாம். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். Sins will go away Once we worship his lotus feet, future sins won't touch us as well. Then what else we need? Those who have resorted to the primordial Lord of Thirukannapuram, desired by Vedic scholars like Thirumangai Alvar, will not have any sufferings என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி பத்தாவது பாசுரம் சொல்லி திருக்கண்ணபுரத்தில் ஏன் பெருமாள் நமக்காக காத்திருக்கிறார்ங்கிறதுக்கு நிறைவா ஒரு காரணம் சொல்லி அதுக்கப்புறம் பலஸ்ருதியோடு நிறைவு செய்ய போகிறார் நம்மாழ்வார். அடுத்தடுத்த பகுதிகளில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
பாதம் நாளும் பணிய தணியும் பிணி ஏதம் சாரா எனக்கேல் இனி என் குறை. பாதம் நாளும் பணிய தணியும் பிணி ஏதம் சாரா எனக்கேல் இனி என் குறை. வேதனாவர் விரும்பும் திருக்கண்ணபுரத்தாதியானை அடைந்தார்க்கு அல்லலில்லையே. வேதனாவர் விரும்பும் திருக்கண்ணபுரத்து ஆதியானை அடைந்தார்க்கு அல்லலில்லையே. அடைந்தார்க்கு அல்லலில்லையே.